வணக்கம். நான் இன்றைக்கு ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன அந்த அற்புதமான அழகான அதிசயமான அந்த மூலிகை, அதாவது எங்களோட வல்லாரக்கீரையில ஒரு கஞ்சி காய்ச்சி உங்களோடு அதை பகிர்ந்து கொள்வோம் என்று வந்திருக்கிறேன். இது சிறுவர்களுக்காக நான் தேடி தேடி வாங்கும் கீரைகளில் முக்கியமான கீரை மற்றும் என்னுடைய பிள்ளைகள் விரும்பி குடிக்கும் கஞ்சி. அதை எப்படி செய்து எப்படி பரிமாறி கொடுத்தால் பிள்ளைகள் குடிப்பார்கள் என்று உங்களுக்கு இன்றைக்கு நான் காட்டப் போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வல்லாரை, கருவேப்பிலை, உப்பு, சர்க்கரை, தேங்காய் பால், தீட்டல் பச்சை அரிசி. இந்த தீட்டல் பச்சை அரிசியில விட்டமின் பி இருக்குது. அதிகளவு காய்ச்சல் ஏற்படும் பொழுது மருந்துக்கு உங்களுக்கு அந்த வெப்பநிலை குறையல, அதாவது காய்ச்சல் குறையவில்லை என்றால் தீட்டல் பச்சை அரிசியில உப்பு போட்டு கொஞ்சம் பால் விட்டு கஞ்சி காய்ச்சி கொடுத்து பாருங்கள், நிச்சயம் காய்ச்சல் குறையும். ஏனென்றால் விட்டமின் பி இருப்பதால். எப்பொழுதும் நாங்கள் உணவிலே என்னத்தை சேர்க்கிறோம், நாங்கள் என்ன சாப்பிடுகிறோம் என்றதை அறிஞ்சு சாப்பிட வேண்டும். எவ்வளவு சமிபாடு அடைந்திருக்கின்ற தேவையை உணர்ந்து சாப்பிட வேண்டும் என்றதை சொல்லிக்கொண்டு நான் இன்றைக்கு ஒரு சட்டி மூடி ஒன்று வாங்கினேன். இந்த மூடியில என்ன விசேஷம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, மூன்று அளவிலான சட்டிகளை நாங்கள் மூடலாம். முதலாவது இருபத்தி நாலு சென்டிமீட்டர் விட்டமுடையது, இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் விட்டமுடையது, இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் விட்டமுடைய சட்டிகளை நாங்கள் ஒரே மூடியினாலேயே மூடத்தக்கதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு கஞ்சி எப்படி செய்வது என்று பார்ப்போம் வாங்கோ. வெறும் சட்டியை அடுப்புல வைக்காம கொஞ்சம் தண்ணியை நாங்கள் விடுவோம். தண்ணியை விட்டுக்கொண்டு இதில் நாங்கள் அரிசியை சேர்த்துக்கொள்வோம். சாதாரணமாக கஞ்சி காய்ச்சுவது போலதான். அகப்பையை விட கையினால் போடுவது வடிவாக போடலாம். எனவே நான் கையாலேயே போடுறேன். எப்பொழுதும் விரும்பி செய்யுங்கள். சமையல் ஒரு கலை. அது எங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில முக்கியமான, அதாவது என்னன்னு சொல்லலாம், முதலுதவி. அதாவது வீட்டில் அம்மாண்ட வைத்தியம் தான், கை வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்று சொல்வார்கள். இது வந்து எங்களுடைய முதலுதவி. எங்களுடைய அறுசுவை உணவிலேயுமே தமிழர்களுடைய பழக்க வழக்கங்களில் நிறைய மருத்துவ குணங்களும் நன்மைகளும் இருக்கிறது. இப்போ நாங்கள் இதை அடுப்பை போடுவோம். அடுப்பை போட்டு இந்த அரிசி அவிஞ்சு வரட்டும், நல்லா அவிய வேணும். எனவே இது அவிந்து வர்றதுக்கு இடையில நான் என்ன செய்ய வேணும் என்பதை சொல்லுறேன். வா, மிதமான சூட்டில் அவிய வையுங்கள். தண்ணியை கொஞ்சம் கூட விட்டு அவிய விடுவோம். இப்போ அடுத்ததாக என்ன செய்ய வேணும்னு சொன்னால், இந்த தேங்காய் பாலை நான் புளிஞ்சு, அதாவது மிக்சியில் அடித்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதோட இந்த வல்லாரையும் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த மிக்சியில் அடிக்க போகிறேன்.
இதில் ஒன்றும் பெரிய வேலை இல்லை. ஆனால் இந்த அரிசி அவிகிற நேரம் தான், அதாவது ஒரு கஞ்சி காய்ச்சுற டைம் தான் உங்களுக்கு போக போகுது. இப்போ நாங்கள் வல்லாரையை முதல் போட்டுக்கொள்வோம். வல்லாரையையும் கருவேப்பிலையையும் மாறி மாறி போட்டு அடித்து இந்த தேங்காய் பாலுடன் சேர்த்துக்கொள்வோம். வடித்து இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அடிக்க வேண்டி வரும். அல்லது தேங்காய் பால் புளியும் பொழுதே நீங்கள் தேங்காய் பூவோட சேர்த்து இலைகளை சேர்த்து அடித்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு இந்த சாறை அடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இது அடித்ததுக்கு பிறகு எப்படி வருகிறது என்று பார்ப்போம். இப்போ நான் ரெண்டு பகுதியாக பிரித்து தான் அடிக்க போகிறேன் என்றால் முழுவதும் இதில் போட்டு அடிக்க இடம் போதாது என்பதால் பாதி அடித்துட்டேன். இதை நான் எப்படி பாலுக்குள்ள சேர்க்க போகிறேன் என்பதை உங்களுக்கு காட்டப் போகிறேன். இப்படி ஒரு பெரிய வடி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வடிகட்டியில் நாங்கள் இதை வடித்து எடுப்போம். என்றால் கடிபட்டால் பிள்ளைகள் குடிக்க மாட்டார்கள். கொஞ்சம் பாலை விட்டு திருப்பி அடிக்கலாம். எப்படின்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ நல்லா அழகாக அரைச்சி வடித்து தேங்காய் பாலோடு சேர்த்துட்டோம். இலகுவாக செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் பூ போடைகளையே செய்யலாம். ஆனால் நான் இந்த அடிக்கும் பொழுது அந்த கட்டை சக்கை வரும் இல்லையா, இதை எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்க போகிறோம். இது வந்து தோசைமா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ள இதை கலந்துட்டு நீங்கள் தோசையாக சுட்டுக்கொள்ளலாம். அல்லாவிடில் இதனுடன் கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டு அடித்து விட்டு தேசி புளி வெங்காயம் வெட்டி போட்டு சட்னியாக சோத்தோட சாப்பிடலாம். அதுவும் மிகவும் சுவையாக இருக்கும். நாங்கள் இதை வீணாக்க வேண்டாம். அதுவும் ஐரோப்பிய தேசத்தை பொறுத்தவரையில் இது கிடைப்பது மிகவும் அரிதாக இருக்கிறது, விலை அதிகமாக இருக்கிறது. ஊரில் நாங்கள் சாதாரணமாக எடுக்கக்கூடிய கீரை, காசு கொடுத்து வாங்காத வல்லாரை கீரையை நாங்கள் இங்கே தேடி தேடி வாங்க வேண்டியிருக்கு. முக்கியமாக கருவேப்பிலை கூட காசு கூட கொடுத்தா கூட சில சமயங்களில் சந்தர்ப்பத்துக்கு கிடைக்குதில்லை. நான் நீண்ட நாட்களாக இந்த வல்லாரை, நான் போகும் நேரம் கடையில் வல்லாரை இருக்காது, நான் போகாத நேரம் வல்லாரை இருக்கும், போனா இருக்காது, கிடைக்காது. இப்படியாக மூன்று வருடம் சென்றிருக்கிறது நான் அந்த வல்லாரையை தேடி கண்டுபிடிக்க. வல்லாரை இருந்தது ஐரோப்பிய நாட்டிலே, ஆனால் என்னால் அது கிடை கடைக்கு வரும் பொழுது போறதுக்கான சந்தர்ப்பம் அமையவில்லை. இப்படியான பல பிரச்சனைகள்.
இப்போ நாங்கள் வெயிட் பண்ண வேண்டும். இந்த அரிசி அவிந்து வர வேண்டும். தீட்டப்பச்சை அரிசி நன்கு அவிய வேண்டும். அவியவில்லை என்றால் இன்னும் கொஞ்சம் தண்ணீரை விட்டு அவித்து கொண்டு வருவோம். இப்போ அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த தேங்காய் பாலில் நாங்கள் கருவேப்பிலையும் வல்லாரையும் சேர்த்து அடித்து வச்சிருக்கிறோம். ஆனால் இதை சிங்களாக்கள் செய்யும் பொழுது இதில் ஆத்தாவோர் என்று சொல்லி ஒரு புல் வகை அதையும் சேர்ப்பார்கள். மலச்சிக்கலை நீக்கும், அஜீரண கோளாறுகளை நிவிர்த்தி செய்யுது. எனவே அவர்கள் சேர்ப்பார்கள். எனக்கு இங்கே கிடைக்காது, அதனால் நான் வல்லாரையும் கருவேப்பிலையும் மட்டுமே சேர்த்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை எப்படி சேர்க்க போகிறோம்னு பார்ப்போம். நன்றாக கலக்கிக் கொள்வோம். இதனுடன் தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். இது கொஞ்சம் கொதித்தவுடன் இறக்கப் போகிறோம். நிறைய கொதிக்க தேவையில்லை. வல்லாரை பச்சையாக சாப்பிடுவது, கருவேப்பிலை பச்சையாக சாப்பிடுவது. எனவே ஒரு தடவை கொதித்தால் போதும். இவ்வளவுதான் இந்த கஞ்சி காய்ச்சி முடிஞ்சுது. இப்போ நாங்கள் இதை எப்படி பரிமாறலாம் என்று பார்ப்போம். நிச்சயமாக நீங்கள் ஒரு முறை செய்து குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நான் இதை எப்படி சர்க்கரையோட தான் நாங்கள் இதை குடிக்க போகிறோம். ஊர்லன்னு சொன்னால் கித்துலோட குடிப்பாங்க, பனங்கட்டியோட குடிப்பாங்க. கித்துள்லாம் இதுக்கு கூட நல்லா இருக்கும். இது கூட சிங்கள ஆக்கள், எங்களோட சகோதர மொழி பேசுகிறவர்கள் மட்டும்தான் அதிகமாக பாவிக்கிறார்கள். தமிழா தமிழர்களுடைய சாப்பாட்டில் சம்பலாகவும் சட்னியாகவும் நாங்கள் சேர்த்து வருவது வழமை. இவ்வளவு அழகாக இருக்கிறத பாருங்கள். இது அழகான டிஷ்ஷில் இப்படி போட்டு கொடுக்க கட்டாயம் உங்களோட பிள்ளைகள் குடிப்பார்கள். நிச்சயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இதற்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதில் இருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என் ஆழ் மனதிலிருந்து தோன்றும் ஆசை. தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.